அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நம்ம எல்லாருமே வந்து ஒரு செட் ஆஃப் லிமிட்டிங் தாட்ஸோட தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருப்போம். இது எனக்கு கிடைக்காது, இது எனக்கு நடக்காது, இது என்னால செய்ய முடியாது, இன்னொருத்தவங்களால தான் சக்சஸ் பண்ண முடியும், அவங்க சுச்சுவேஷன் வேற, பட் நான் ஆல்ரெடி ஸ்ட்ரகிள்ஸ்ல தான் வளர்ந்துருக்கேன், இதெல்லாம் என்னால பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து நமக்கு லிமிட்டடாவே நம்ம தாட்டை வந்து செட் பண்ணி வச்சிருப்போம். ஓகே, இதெல்லாம் நம்ம ஏன் இப்படி லிமிட்டிங் பிலீஃபோட இருக்கோம்னா, நம்மளோட பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸ், நம்மளோட தோல்விகள், அதுக்கப்புறமா சொசைட்டில செட் பண்ணிருக்கிற சில விஷயங்கள்லாம் வந்து நம்மளை ரொம்ப லிமிட்டடா, லிமிட்டிங் பிலீஃப்ஸ்குள்ளேயே வந்து அந்த ஒரு கட்டுக்குள்ளேயே நம்மள வச்சிருக்கோம். ஆனா உண்மை என்னன்னா, இது மாதிரியான லிமிட்டிங் பிலீஃப்ஸ் எல்லாமே நமக்கு தேவையே இல்லை, நமக்கு எந்த பயனும் அது தராது. இது நம்ம இதே லிமிட்டிங் தாட்ஸ், லிமிட்டிங் பிலீஃப்ஸோடய நம்ம கண்டினியூ பண்ணிட்டு இருந்தோம்னா நம்மளோட ஜேர்னில நம்மளால சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியாது, ஹாப்பியா இருக்க முடியாது. அதனால இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம ஃபோக்கஸ்டா நம்ம கிட்ட இருக்க லிமிட்டிங் பிலீஃப்ஸ் எல்லாத்தையும் ஐடென்டிஃபை பண்ணி அதை ஃபுல்லா ரிலீஸ் பண்ண போறோம். அதுக்கப்புறம் ஃபுல் ஆஃப் கான்ஃபிடன்ஸ், கிளாரிட்டி, ரொம்ப ஒரு தைரியமான ஒரு லைஃப்பை லீட் பண்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். வாங்க நம்ம எல்லாரும் ஒரு ஷார்ட் கைடட் மெடிடேஷன் பண்ணலாம். ஒரு அமைதியான இடத்த சூஸ் பண்ணிக்கோங்க, கம்ஃபர்டபுளா உட்காந்துக்கோங்க, கண்களை மூடிக்கோங்க, ஆழமான ஒரு உள் மூச்சு எடுங்க, மெதுவா மூச்சை வெளியில விடுங்க. உங்களோட பாடி ரிலாக்ஸ் ஆகிறத ஃபீல் பண்ணுங்க. ப்ரெசன்ட் மூமெண்ட்டுக்கு வாங்க. இப்போ நீங்க ஒரு அழகான ஒரு சேஃபான பிளேஸ்ல இருக்கிறத ஃபீல் பண்ணுங்க. மேபி உங்களுக்கு ஒரு ஃபாரஸ்டோ இல்ல பீச்சோ இல்ல ஒரு அழகான கார்டனோ, எந்த பிளேஸ் உங்களுக்கு மைண்டுக்கு சேஃபா பீஸ்ஃபுல்லா தோணுதோ அந்த இடத்துல நீங்க இருக்கிறதா நினைச்சுக்கோங்க. நீங்க அந்த பிளேஸ்ல உங்களோட முதுகுல தூக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய சுமையோட நடந்து போயிட்டு இருக்கீங்க. ரொம்ப வெயிட்டா இருக்கு, ஷோல்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப வலிக்குது. இப்போ நீங்க டிசைட் பண்றீங்க, இந்த பேக் பேக் எனக்கு ரொம்ப ஹெவியா இருக்கு, இதுல எனக்கு தேவையில்லாத விஷயங்கள்லாம் நான் தூக்கி போட போறேன்னு டிசைட் பண்றீங்க. இந்த பேக் பேக்ல உங்களோட ஃபியர்ஸ், டவுட்ஸ், ஓல்டு பிலீஃப்ஸ், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு, நான் ஃபெயில் ஆயிட்டேன்னா என்ன பண்றது, எனக்கு ரொம்ப வயசாச்சு, இதெல்லாம் எனக்கு கிடைக்குமா, இல்லை நான் ரொம்ப சின்னது, சின்ன குழந்தை, என்னோட ஏஜ் ரொம்ப சின்னது, நான் ரொம்ப யங்கு, எனக்கு இதெல்லாம் கிடைக்குமா, எனக்கு இந்த சக்சஸ்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, எனக்கு நல்லதே நடக்காது, I am not good enough, எனக்கு தகுதி கிடையாது, அது மாதிரி என்னென்ன மாதிரியான லிமிட்டிங் பிலீஃப்ஸ் எல்லாம் உங்ககிட்ட இருக்குங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி ஒவ்வொன்றா அந்த பேக் பேக்ல இருந்து எடுத்து கீழே வைக்கிறீங்க. ஒவ்வொரு லிமிட்டிங் பிலீஃபையும் லிமிட்டிங் தாட்டையும் நீங்க வைக்கும்போது அப்படியே அது காத்தோடு அது கரைஞ்சு போயிடுற மாதிரி, இந்த பூமிக்கு அடியில இது அப்படியே உள்ள புதஞ்சு போயிடுற மாதிரி கற்பனை பண்ணுங்க. ஒன்னொன்னா எடுத்து வைக்கிறீங்க. உங்களோட அந்த நீங்க ஷோல்டர்ல போட்டிருந்த பேக் ஃபுல்லுமே எம்டி ஆயிடுச்சு. இப்போ பேகை கழட்டி வச்சுட்டு நீங்க உங்களோட பாத்து நோக்கி இப்ப நீங்க நடக்க ஆரம்பிக்கிறீங்க.
இப்போ ரொம்ப லைட்டா, ரொம்ப காமா, பீஸ்ஃபுல்லா, கிளாரிட்டியா உங்களால ஃபீல் பண்ண முடியுது. ரிலாக்ஸா மூச்சு உள்ள இழுங்க. ஒவ்வொரு தடவை மூச்சு உள்ள இழுக்கும் போதும் அன்பு, அமைதி, நிம்மதி, சந்தோஷம், தன்னம்பிக்கை, சக்சஸ், இது மாதிரி நல்ல விஷயங்களை இன்ஹேல் பண்றீங்க. ஒவ்வொரு டைம் எக்ஸேல் பண்ணும்போதும் உங்களுக்கு தேவையில்லாத லிமிட்டிங் பிலீஃப்ஸ் எல்லாமே கரைஞ்சு போயிடுச்சு. நீங்க ரொம்ப பாசிட்டிவா இருக்கிறத ஃபீல் பண்ணுங்க. மெதுவாக உங்களோட கண்களை மூடிக்கோங்க. இப்போ நீங்க ஃப்ரீ ஆயிட்டீங்க உங்களோட லிமிட்டிங் தாட்ஸ், லிமிட்டிங் பிலீஃப்ஸ்ல இருந்து. வாங்க நமக்கு இன்னைக்கான இன்டென்ஷன் செட் பண்ணலாம். நான் இன்னைக்கு எனக்கு எந்த விஷயங்கள் தேவையில்லையோ, என்னோட ஃபுல் பொட்டென்ஷியல், என்னோட ஃபுல் ஸ்கில்லை யூஸ் பண்ண முடியாம என்னை எந்த விஷயம் தடுக்குதோ அதை நான் ஃபுல்லா ரிலீஸ் பண்றேன். நான் என்னோட தகுதியை முழுசா நம்புறேன். என்னுடைய திறமைகளை நான் முழுசா நம்புறேன். எனக்கு சக்சஸ் ஆகிறதுக்கான முழு திறமை இருக்கு. என்ன நான் முழுசா நம்புறேன். நான் எப்பவுமே என்கிட்ட ரொம்ப கைண்டா நடந்துக்கிறேன். என்ன நான் அப்ரிஷியேட் பண்றேன். I am worthy, I am powerful, I am successful இப்படின்னு உங்களுக்கு சொல்லிக்கோங்க. இதுதான் உங்களோட இன்டென்ஷன் இன்னைக்கு. எப்பெல்லாம் உங்களோட லிமிட்டிங் தாட், லிமிட்டிங் பிலீஃப் வந்து தலையை தூக்குற மாதிரி இருக்கோ அப்பெல்லாம் I am powerful, I am successful, I am confident, I can do this, I can achieve this அப்படின்னு பாசிட்டிவான தாட்ஸை உள்ள போட்டுக்கோங்க. Thanks for listening.